வணக்கம். ஸோ இந்த ப்ளே பட்டன் நான் 8 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்திருக்கேன் அப்படின்றத ஒரு அங்கீகாரமாக எனக்கு கிடைச்சது. ஒரு 8 20 சேனல் ஓப்பன் பண்ணி மொத்தமாக எனக்கு காலி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய விருப்பப்படியும் யூடியூப் ஹெல்ப் சென்டரை கேட்டும் நான் பண்ண விஷயங்களால், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு நான் பண்ணதுனால எனக்கு ஒரு 5 சேனல் 6 சேனல் அப்படின்றது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதில் எனக்கு ரெவன்யூ அப்படின்றது ஒரு டீசெண்டான ஒரு ரெவன்யூ வந்துக்கிட்டு. இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஏன் இதை சொல்கிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம், இவன் பெருமையை பற்றி பேசிக்கிறான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதெல்லாம் கிடையாதுங்க. ஆக்சுவலி யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் மக்களோட சைக்காலஜியாக நீங்கள் ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவனுக்கே சப்ஸ்கிரைபர் கிடையாது, இவனுக்கே வியூஸ் பெருசாக போகல, இவன் என்னடா இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக யோசிப்பாங்க மக்கள், இவன் எப்படிடா இதை பற்றிலாம் வந்து பேசிட்டு இருக்கிறான், இவனுக்கே எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி. அப்போ அதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். ஸோ இது என்னுடைய அனுபவம் ரீதி 8 வருட அனுபவம் அப்படின்றது யூடியூப்ல இருக்கு. அந்த அனுபவத்தை தான் ஸோ ஒரு அதில் இருக்கக்கூடிய கேள்வி சந்தேகம் எல்லாத்தையும் ஒரு வீடியோவா ஒரு சேனல்ல நான் உருவாக்கியிருக்கேன். இதை நான் முதல்லயே இந்த சேனலை நான் உருவாக்கியிருக்கலாம். பட் பண்ணாததுக்கு காரணம் என்னன்னா, என்னுடைய எய்ம் அப்படின்றது வேற மாதிரி இருந்துச்சு. நான் வேற சேனல் ஓப்பன் பண்ணணும். ஸோ ஆன்மீகம், காரு, ஃபைனான்சியல், ஸோ இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி அது கூட நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கேன். Because எனக்கு அதுதான் ஆம்பிஷன். ஸோ அது கூட தான் நான் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நினைச்சேன். அப்புறம் என்னத்துக்கு இந்த சேனல் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலி நிறைய பேர் நாங்கள் வீடியோ போடும்பொழுது என்கிட்ட வந்து கேட்குறாங்க, பிரதர் நீங்கள் எப்படி வீடியோ போடுறீங்க, என்ன மாதிரி கண்டென்ட்டை சூஸ் பண்ணுறீங்க, எந்த மாதிரி வியூஸ் போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் யுக்தியெல்லாம் நீங்கள் கையாளுறீங்க, என்னென்ன ஹேஷ்டாக் யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன SEO வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்க, சியோ ஜெயோ அப்படின்றத யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய கேள்வி அப்படின்றது மணிக்கணக்காக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு சிலர். ஏன்னா எனக்கு ஒரு சைடு இன்கம் வந்தால் நல்லது தானே அப்படின்ற மாதிரி. அதுக்காக தான் சரி ஓகே ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷத்துல இப்போதான் அந்த சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் நம்ம கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கேள்விகள் இது தெரியாது, ஏன்னா கரண்ட் வேற ரொம்ப வெளிச்சம் கம்மியாக இருக்கிறதுனால மழை வேற பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால லைட் வெளிச்சம் போட்டு தான் நான் எடுத்துட்டு இருக்கிறேன், கிட்ட காமிக்க முடியாது, பிளர் ஆகிடும் அப்புறம். ஓகே, அதாவது சக்சஸ் எவர் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நம்ம கிட்ட எந்த டைம் யூடியூப்க்கு சூட்டபுளான டைம் நண்பரே அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. கண்டிப்பா இது ரொம்ப முக்கியம். அதாவது மக்கள் கூட்டமா இருக்கிற இடத்துல நீங்க ஒரு கடையை போட்டா மட்டும்தான் உங்களால வியாபாரம் பண்ண முடியும். மக்களே இல்லாத இடத்துல நான் ஒரு கடையை போடுறேன், எனக்கு காம்படிஷனே கிடையாது அப்படின்னு கடையை போட்டீங்கன்னா யார் வர போறா? பெருசா யாரும் வரமாட்டாங்க. வாங்க வேணாம்னு நினைக்கிறவங்க கூட நீங்க கொண்டு போய் விற்கக்கூடிய பொருள் பெருசா அது நல்ல பொருளா இல்லைன்னா கூட அங்க கூட்டத்துல யாரோ ஒருத்தர் அவங்களுடைய தேவைக்கு தகுந்தாற் போல அதை வாங்க வரலாம். அதே போலதான் யூடியூப்க்கும் இருக்கு. யூடியூப்க்கும் பீக் டைம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. இந்த பீக் டைம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 விதமா பிரிப்பாங்க. அது ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கு வாரியா வந்துட்டு பிரிப்பாங்க.
எப்படின்னா பீக் டைம்ல முதல் டைம் ஆன்மீகம் ரீதியாக போடுறீங்க, நீங்க வந்து ஒரு மோட்டிவேஷனல் ரீதியாக போடுறீங்க, நீங்க வந்துட்டு ஒரு ஃபிட்னஸ் ரீதியாக போடுறீங்க அப்படின்ற பட்சத்தை காலையில ஏர்லி மார்னிங் நீங்க போடுறது நிறைய பேருக்கு இது வந்து அப்ரோச் பண்ணும். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி டைம்ல வந்துட்டு வீடியோ பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் நிறைய பேர் இந்த இடத்துல அவைலபிளாக இருப்பாங்க. 5 மணிலேருந்து உங்களுக்கு ஒரு 8, 9, 8 மணி வரைக்கும், 7 மணி வரைக்கும் வந்து அவைலபிளாக இருப்பாங்க. நீங்க போடவே கூடாத டைம் அப்படின்றது 8, 9, 10 இந்த 3 நேரத்துல நீங்க போடக்கூடாது. இந்த 3 நேரமே நீங்க எப்படி வந்துட்டு அவதி அவதியா ஆஃபீஸ் கிளம்பி அவதியா வந்துட்டு வெளியில போறீங்களோ அதே போல மக்கள் எல்லாருமே இந்த மாதிரி அவங்களுடைய அன்றாட தேவைகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்தது இதுல ஒரு 11 மணி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த 11 மணிக்கு வந்துட்டு மக்கள் கொஞ்சம் அப்பா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இப்பதான் நிம்மதியா இருக்குது, சரி ஒரு டீயை போட்டு குடிச்சு உட்காருவோம், அப்படியே ஏதாவது ரீல்ஸை பார்ப்போம், என்ன யூடியூப்ல யாரு நான் நமக்கு தெரிஞ்சவா, ஓ நமக்கு தெரிஞ்ச இந்த சேனல் போட்டிருக்காங்களா, அதாவது இவர் பெரிய சொல்லிடலாமே சக்சஸ் எவர் வந்து வீடியோ போட்டிருக்காரா, சரி போய் பார்ப்போம் போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு அதுக்குள்ள போய் பார்ப்பாங்க. அதே போலதான் நீங்க இந்த இடைப்பட்ட டைம் வந்து மக்கள் சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. 12 உங்களுக்கு வந்துட்டு 12 to 1 அப்படின்றது 1 மணிக்கு சாப்பிட போயிடுவாங்க. அப்போ 2 மணிக்கு நீங்க வீடியோ போடலாம். 2 மணிக்கு வீடியோ போட்டீங்கன்னா அதுல ஒரு அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல நீங்க வீடியோ போட்டீங்கன்னா தூக்க டைமு இல்லை சாப்பிட்டுட்டு உடனே படுக்கக்கூடாதுன்னு சொல்லி உட்காந்துட்டு இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க, வேலைக்கு போறவங்க வந்துட்டு சாப்பிட்டு இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு வந்துட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்க வீடியோ போட்டீங்கன்னா வியூஸ் அப்படின்றது போகும். அடுத்தது இந்த இடைப்பட்ட டைம் அப்படின்றது நீங்க அதுல இருந்து வந்துட்டு அந்த ஒரு 2 மணியில இருந்து நீங்க 4 மணிக்குள்ள வீடியோ போட்டீங்கன்னா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு போயிடும். அடுத்தது நீங்க 5ல இருந்து 6 வரைக்கும் எந்த வீடியோவும் போடக்கூடாது. 6, 7 கூட போடக்கூடாது. அது உங்களுடைய கண்டென்ட்டை பொறுத்து. நீங்க வந்துட்டு ஆன்மீகம் போடுறீங்கன்னா 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்க ஏதாவது மோட்டிவேஷன் போறீங்கன்னா அது 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய கண்டென்ட்டை பொறுத்து. உங்களுடைய கண்டென்ட் வேணா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, என்ன கண்டென்ட்ல வீடியோ போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் கண்டிப்பா நான் சொல்றேன், நான் இந்த டைம்ல போடுங்கன்னு சொல்றேன் நான். ஓகே, இப்போ நீங்க வந்துட்டு 6ல இருந்து 7, 8, 9, 10 இந்த டைம்குள்ள நீங்க வீடியோ போடணும். ஆனா முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு 7 மணிக்கு போட்டீங்கன்னா சரியான பீக்கு. அப்பதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அக்கடான்னு வந்துட்டு பக்கோடா சாப்பிட்றதுக்கு உட்காருவாங்க மக்கள். அந்த டைமை நீங்க புடிச்சுக்கோங்க. அந்த டைம்ல நீங்க வந்துட்டு ஃபுல்லா நீங்க போகலாம். அதுக்குன்னு 10 மணி வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு 10 மணிக்கு போடாதீங்க. ஒரு மணி நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் தூங்க போயிடுவாங்க. மேக்ஸிமம் இப்பெல்லாம் 11, 12 மணி வரைக்கும் இருக்கிறாங்க. பட் 10 மணிக்கு போட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். 9 மணிக்கு போடலாம், 8 மணிக்கு போகலாம், 7 மணிக்கு போகலாம், 6 மணிக்கு போகலாம். இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிரதர், நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் ஆன்சர். அதே போல சும்மா ஒரு நாளை போட்டு விட்டு எனக்கு வியூஸ் போகலன்னு வந்து புலம்பாதீங்க. தயவு செஞ்சு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் முதல்லலாம் வாரத்துக்கு யூடியூப் அல்கரிதம் எப்படின்னா வாரத்துக்கு 7 நாளுக்கு ஒரு தடவை வீடியோ போட்டுருணும், 7வது நாள்லாம் வீடியோ போட்டுருணும். அப்போ அல்கரிதம் உங்களை ஓகேப்பா ரெகுலராக போடுறாரு அப்படின்னு வச்சிருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காம்படிஷன் வேர்ல்டில் நிறைய பேர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்கள் ரெகுலராக போட்டால் மட்டும்தான் வீடியோ வியூஸ் போகும். சித்தார்த் அப்படின்றவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, அதாவது ப்ரெசன்ட் டேஸ்ல நீங்க எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்க, உங்களோட யூடியூப் சேனல் வந்துட்டு எந்த இடத்துல நீங்க போடுறீங்க, வேற your YouTube telecast அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆக்சுவலி வந்துட்டு எவ்வளோ வருமானம் அப்படின்றத பத்தி நம்ம பேசணும்னா கண்டிப்பா அதை நான் இப்ப பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன் நான். ஏன்னா நான் வருமானத்தை பத்தி பேசுவேன். ஏன்னா இது யூடியூப் ஏர்னிங் வீடியோ தான் நம்ம பண்றோம். அப்போ வருமானத்தை பத்தி பேசுவேன். எப்ப பேசுவேன்னா, எனக்குன்னு ஒரு கோல் இருக்கு இல்லைங்களா, ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் மானிட்டேஷன் இந்த சேனல் முதல்ல எனேபிள் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் இதை பத்தி பேசலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு கோல் அப்படின்றத நான் செட் பண்ணி வச்சிருக்கேன். அது வரைக்கும் இதை கொஞ்சம் அப்படியே கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ வருமானத்தை பத்தி கம்பல்சரி பேசுவேன். நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது யூடியூப்ல கிடைக்கும். நீங்க முறையாக சரியாக வீடியோ போட்டால் நல்ல வியூஸ் நச்சுன்னு போச்சுன்னா நறுக்குன்னு சம்பாதிக்கலாம். பட் என் சேனல்ல ஓரளவுக்கு வியூஸ் அப்படின்றது போகுது. ஓரளவுக்கு நல்ல ஒரு டீசெண்டான வருமானம் அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல சொல்றேன். எவ்வளவு வருமானம் வருது, ஒரு நாளைக்கு எவ்வளவு எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு, அதை டெய்லி பை டெய்லி வந்துட்டு எப்படி கணக்கு பண்றது, நமக்கு வந்துட்டு டெய்லியும் எவ்வளோ வியூஸ் போனால் எவ்வளோ வருமானம் வருது, அதெல்லாம் எனக்கு தெரியும். அதை பற்றி தனியாக வீடியோ வேணும்னா கீழே கேளுங்க. நான் என்னுடைய ஏர்னிங் வீடியோ போடணும்னா அதை கண்டிப்பாக நான் இதில் தான் போடுவேன். 1000 சப்ஸ்கிரைபர் மானிட்டேஷன் எனேபிள் ஆனவுடனே கம்பல்சரி போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் கூட நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க, நீங்களும் க்ரோத் ஆகுங்க, நானும் க்ரோத் ஆகிறேன். ஓகே, நீங்கள் உங்கள் கண்டென்ட்ல க்ரோத் ஆகுங்க, நான் உங்களை க்ரோத் பண்ணுறதுல என்னுடைய வீடியோ போட்டு நான் க்ரோத் ஆகுறேன். சரி, ஓகே. அடுத்தது வந்துட்டு வேற ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, வடபத்ராயன பெருமாள் சேனல் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, இந்த இடத்துல பிரதர் சப்ஸ்கிரைபர்கள் வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. கண்டிப்பா இந்த வருத்தம் அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைபர் வரவே மாட்டேன்றாங்க, என்ன எவ்வளோ வீடியோ போட்டாலும் சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் அப்படிதான் இருக்கும். அது முதல்ல கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்போ சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாக வரணும்னா நீங்க ஒரு பெரிய வீடியோ போடுங்க. அந்த பெரிய வீடியோக்கு ஒரு ஷார்ட் வீடியோ கிரியேட் பண்ணுங்க. அந்த பெரிய வீடியோவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 65% விஷயம் அப்படின்றது நீங்க இந்த ஷார்ட் வீடியோவில் சொல்லணும். மீதி இருக்கக்கூடிய 35% அப்படின்றது ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்கி மக்கள் இங்கே வருவாங்க. நீங்க ஷார்ட் வீடியோவை சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டுக்காகவும் பெரிய வீடியோவை மணி கவுண்ட்டுக்காகவும் நீங்க எடுத்துக்கலாம். வாட்ச் ஹவர்ஸ்க்கு பெரிய வீடியோ, சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டுக்கு வந்துட்டு சின்ன வீடியோ, ஷார்ட் வீடியோ அப்படின்றது போடுங்க. ஷார்ட் வீடியோ டைமிங் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், காலையில் 11 மணிக்கு. மற்ற டைம் எல்லாம் வந்துட்டு நம்ம இன்னும் தனியாக ஒரு வீடியோவில் பண்ணலாம். ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு சில விளக்கங்கள் கொடுத்து தான் சொல்லணும். அதனால தனியாக ஒரு வீடியோ வந்து அதுக்காக பண்ணலாம். அடுத்தது பிரசாந்த் அருண் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, அவர் உண்மையிலேயே I am very proud, நம்ம இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவரை நான் சொல்கிறேன். நான் பிரசாந்த் அருண் அப்படின்றவர் எனக்கு கண்ணு தெரியாது, நான் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் வந்துட்டு வீடியோ எடுத்து போடுவேன். அதாவது வந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாமு இந்த மாதிரி போட்டி இதுக்கெல்லாம் தேர்வாகிறத வந்து சொல்லி கொடுப்பாராம். அப்படி சொல்லி கொடுக்கறத வீடியோ போடுறேன். இப்போ முதல்ல கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு, சப்ஸ்கிரைபரே வரல. இப்போ பரவாயில்ல நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இவர் சொன்னதை வச்சு எனக்கு பார்க்கும்போது ஒரு கண்டினியூட்டி அப்படின்றது இவர்கிட்ட எனக்கு தெரியுது. அப்புறம் இவர் வீடியோ போய் நான் பார்க்குறேன். வீடியோ பார்க்கும்பொழுது அதில் நிறைய விஷயங்கள் அப்படின்றது போட்டிருக்காரு. நல்ல ஒரு வியூஸ் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஆனால் இவர் தம்ப்ளைன்ல, பிரதர் ஒருவேளை நீங்கள் இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, இவர் தம்ப்ளைன்ல என்ன பண்ணியிருக்கணும்னா சின்ன வேர்டு போட்டிருக்கணும். Because அது அன்பிலீவபிள். அவருக்கு வந்துட்டு பார்வை இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவர் எப்படி இதை எடிட் பண்றாரு, வீடியோ எடுக்கிறாரு, கண்டிப்பாக யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்னன்னா இந்த தம்ப்லைன்ல ஏதாவது ஒரு வார்த்தையை எழுதலாம். இவருடைய புகைப்படம் இருக்கட்டும், இவருடைய புகைப்படத்தை மாத்தாதீங்க, அவர் புகைப்படம் அப்படியே இருக்கட்டும். அந்த பக்கத்திலேயே வந்துட்டு இந்த ஒரு வீடியோ இந்த காரணத்துல தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம் அப்படின்றத போடணும் அவர். அதாவது இப்போ அவர் புகைப்படம் எப்படி, இப்போ என் புகைப்படம் எங்கே இருக்குன்னா சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாகணும்னா அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல நான் ஒரு வேர்டு போட்டிருக்கேன். அப்போ இதை பார்த்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இதையும் பார்ப்பாங்க, என்னையும் பார்ப்பாங்க. ஓகே, இவங்க சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாகணும்னா வீடியோ போட்டிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்ப்பாங்க. அவர் ஜஸ்ட் அவருடைய புகைப்படத்தை மட்டும்தான் அதில் போடுறாரு. பட் அவர் ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு அவரே போடுறாரா அப்படின்றது தெரியல. பட் இந்த மாதிரி பண்ணால் வியூஸ் அதிகரிக்கும். இவரை நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு தான் இனி வந்துட்டு இன்னும் என்னுடைய சேனல்களில் நான் இன்னும் பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணணும், இன்னும் நிறையா பொட்டன்ஷியல் உள்ள கொடுக்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆசையே வந்துச்சு. ஓகே கைஸ், இதுதான் இப்போதைக்கு நமக்கு 4 பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 4 பேர் கேட்ட கேள்விக்கு பதில் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துட்றேன். ஏன்னா அதை டெக்ஸ்ட் மூலியமா பண்ணுற மாதிரி தான் பண்ணிடுறேன். இல்லை அதை வீடியோ தான் பண்ணணும் அப்படின்னா அது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை அதை சுருக்கமாக என்னாலையும் சொல்ல முடியாதுன்னா அப்போ நான் கம்பல்சரி வீடியோ தான் பண்ணுவேன். இதுதான் என்னுடைய வீடியோ ஸ்டைல் அப்படின்றது. என்னுடைய மற்ற சேனல்களும் இப்படி தான் நான் அது டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை கொடுத்துருவேன். ஏன்னா கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும். நம்மளை திட்டுறதுக்காகலாம் கிடையாதுங்க. அதெல்லாம் நீங்கள் இக்னோர் பண்ணிடுங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ என்னை பற்றி கேட்டவங்க நாளைக்கு ஒரு டைம் என்கிட்டயே வந்துட்டு பிரதர் இந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி அப்படின்ற மாதிரி கேட்டவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அப்புறமா நம்ம பார்த்துக்கலாமே, எதுக்கு இப்போ ஆரம்பிக்கக்குள்ளே இவங்களை பற்றிலாம் பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறது. முதல்ல உழைப்பு, டைட்டாக உங்களுடைய வேலையை பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் மிகப்பெரிய ஒரு யூடியூப் சேனலாக, யூடியூப் கிரியேட்டராக நீங்கள் வந்துட்டு மாறலாம். ஸோ உங்களுக்கும் யூடியூப்ல இருந்து நல்ல ரெவன்யூ வரும். நீங்கள் நல்ல சப்ஸ்கிரைப் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா என்னையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி விடுங்க. Thank you, bye.